சரஸ்வதி தியாசிரம பள்ளி. எங்கள் தோட்டத்தில் விஷவெள்ளரி போடப்பட்டு கிட்டத்தட்ட ஐம்பது ஏக்கர் விஷவெள்ளரி போடப்பட்டுள்ளது. ஆண்டுக்கு ஒரு கோடைக்கு ஐம்பது லட்ச ரூபாய் லாபம் பார்க்கிறோம். சிறப்பு, மகிழ்ச்சி, வெற்றி நமது. வாழ்த்துக்கள். விஷவெள்ளரியில் அதிகப்படியான லாபத்தினை பெற்று நம்முடைய குறும்பா, குறும்பர், குறும்ப கவுண்டர், கன்னடம் பேசும் தமிழ் குடிமக்கள் ஐம்பது லட்சம் ஏக்கர் நிலப்பரப்பில் இந்த விஷவெள்ளரி பயிரிடப்பட்டு அதிகப்படியான லாபத்தினை பெற்று வருகிறோம். நன்றி, வணக்கம். உங்கள் ப கோ சங்கர் கவுண்டர் மணிமேகலை தியாசிரம பள்ளி நிர்வாகிகள் மற்றும் குடும்ப உறுப்பினர்கள், ஸ்ரீ கண்ணன் விவசாய ஸ்டோர் நிர்வாகிகள் மற்றும் குடும்ப உறுப்பினர்கள், ஸ்ரீ லட்சுமி அக்ரோ ஏஜென்சிஸ் மொத்தமாகவும் சில்லறையாகவும் உங்கள் தோட்டத்திற்கே கொண்டு வந்து நாங்கள் உரம் மருந்துகள் உங்கள் தோட்டத்திற்கே கொண்டு வந்து கொடுக்கும் நிறுவனமாக இருக்கிறது. குட்டியான வேனில் ஏற்றிவிட்டால் நாங்கள் உங்கள் தோட்டத்திலே கொண்டு வந்து இறக்கி விடுவோம். நீங்கள் எங்களுக்கு வாடகை தர வேண்டாம். இலவசமாக உரம் மருந்துகள் உங்கள் தோட்டத்திற்கே கொண்டு வந்து கொடுக்க நாங்கள் ரெடி. விவசாயம் செய்ய விவசாய பெருங்குடி மக்கள் நீங்கள் ரெடியா? சிறப்பு, மகிழ்ச்சி, உற்சாகம், வெற்றி நமதே. வாழ்த்து.